Stress, it makes you angry. ஒரு கோபத்து சூழ்நிலை கொண்டு போய்விடும். இது என்னன்னா, மனசுல அப்படியே வச்சு வச்சு விசேஷமா ரொம்ப ஸ்பெஷலா சொல்லணும்னா, ஃபீமேல்ஸ், லேடீஸ் வந்து அத ஒரு காரியத்த அப்படியே வச்சு வச்சு அத ஒரு பெரிய ஒரு தாக்கம். அதனால ஒரு கோபங்கள். இந்த கோபங்கள் வரும்போது ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னா, எதையாவது போட்டு உடைக்கலாமா? ஒரு வேள வீட்லனா பாத்திரம் பறக்கலாம். இல்ல வெளியிலனா லைக் இந்த சாப்பாட தூக்கி போடுறது, இல்ல இந்த கிளாஸ தூக்கி போடுறது, கையில இருக்க எனி கைண்ட் ஈவன் ஃபோனோ இல்ல கேட்ஜெட்ஸ் எதுனா இது மாரி ரியாக்ஷன் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால அது வந்து உருவாக்குது. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருந்தா நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது ஒரு சேஞ்ச், ஒரு ஒரு கேம் சேஞ்சர் மாரி நம்ம இருக்கிற அந்த சிச்சுவேஷனல் பிளேஸ சேஞ்ச் பண்ணணும். அதாவது இவரோட வீட்லேருந்து ஒரு பிரச்சனை வருது, அதனால ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியா இருக்கா? உடனே ஓகே என்ன பண்ணலாம்? கொஞ்சம் ரிலாக்சேஷன போறதுக்கு பீச்சோ, இல்ல பார்க்கோ, இல்ல விண்டோ ஷாப்பிங்கோ, இல்ல பார்க்கிங் ஹால்ஸோ, இல்ல மால்ஸோ அப்படி போயிட்டு நம்ம அத ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, அது நமக்கு கொஞ்சம் யூஸா இருக்கும். மைண்ட் சேஞ்ச் ஆகும். அவங்களுடைய சிச்சுவேஷன் சேஞ்ச் ஆகும். ஸோ யூஸ் பண்ணுங்க. Thank you.